பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கும் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் முதல்கட்டமாக ரூபாய் 600 கோடி வழங்க வேண்டும் என்று பிரதமர் modi மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம் அனுப்பியுள்ளார். புதுச்சேரியில் புயல் பாதிப்பு தொடர்பாக பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோருக்கு முதல்வர் ரங்கசாமி இன்று அனுப்பிய கடிதத்தில், புதுச்சேரியில் ஆண்டிற்கு சராசரி மழையளவு 1399 மில்லிமீட்டர் ஆகும். இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 1688.8 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. சுமார் 1,50,000 வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நடவடிக்கை மேற்கொள்ள விரும்பினோம். இந்த நிர்வாகத்தின் அந்தந்த துறைகள் கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களை துறை வாரியாக தற்காலிக மதிப்பீட்டை மேற்கொண்டுள்ளன. சேதங்களுக்கான தற்காலிக செலவு சம்பந்தப்பட்ட துறைகளால் மொத்தமாக ரூபாய் 614.88 கோடி என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. சில துறைகள் விதிமுறைப்படி சேத செலவை குறைத்துள்ளன. இதனால் சேதங்களின் உண்மையான மதிப்பு அதிகமாக உள்ளது. மாநில பேரிடர் நிவாரண நிதியில் போதிய இருப்பு இல்லாததால் நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு பணிகளை மேற்கொள்ள மேற்படி தொகை உடனடியாக தேவைப்படுகிறது. மேலும் சேதங்கள் குறித்து விரிவான அறிக்கை உரிய காலத்தில் பிரதமருக்கு புதுச்சேரி அரசால் சமர்ப்பிக்கப்படும். எனவே கனமழையால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்கு உடனடியாக மத்திய குழுவை நியமிக்க வேண்டும். நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளுக்கான நிதியை புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு உடனடியாக வழங்க வேண்டும். முதற்கட்டமாக நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கும் ரூபாய் 600 கோடி வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக சேதமடைந்த பாலம் சீரமைக்கப்பட்டதை அடுத்து 2 நாட்களுக்கு பிறகு புதுச்சேரி கடலூர் இடையே போக்குவரத்து தொடங்கியது. பெஞ்சல் புயல் மற்றும் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் புதுச்சேரி கடலூர் சாலை இடையார்பாளையம் அருகே பாலம் பழுதடைந்தது. பழுதடைந்த பாலத்தை 2 நாட்களில் போர்க்கால அடிப்படையில் சீர் செய்து இன்று முதல் பொதுமக்கள் போக்குவரத்திற்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் திறந்து வைத்தார். முதற்கட்டமாக பேருந்து போக்குவரத்து, இலகுரக வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் அனுமதிக்கப்படுகிறது. கனரக வாகனங்கள், சரக்கு வாகனங்கள் 5 நாட்களுக்கு பிறகு அனுமதிக்கப்படும். இந்நிகழ்ச்சியின் போது காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மோகன்குமார், பக்தவச்சலம், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
காந்தி சிலையின் தூண்கள் இரண்டில் விரிசல் ஏற்பட்டு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் விபரீதம் ஏற்படும் முன் தூண்களின் உறுதித்தன்மையை சோதித்து பலப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. புதுச்சேரியின் அடையாளங்களில் ஒன்று கடற்கரையில் உள்ள காந்தி சிலை. 13 அடி உயரம் உள்ள இந்த சிலை ஆசியாவிலேயே மிகப்பெரிய காந்தி சிலையாக கருதப்படுகிறது. இது பிரபலமான சிற்பி ராய் சௌத்ரியால் வடிவமைக்கப்பட்டது. இந்த சிலை கடந்த 1965ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி நிறுவப்பட்டது. காந்தி சிலையை சுற்றி ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பிரம்மாண்டமான 8 தூண்கள் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் காந்தி சிலையை மழை வெயிலிலிருந்து பாதுகாக்க வெண்ணிறத்தில் ராட்சச நிழற்குடையும் 5 சிறிய தூண்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் முன்பக்கத்திலுள்ள 2 தூண்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. நாளுக்கு நாள் இந்த விரிசல் அதிகரித்து வருவதால் இதனை பார்த்து சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் அச்சமடைகின்றனர். காந்தி சிலையை சுற்றி நிறைய குழந்தைகள் விளையாடுகின்றன. விபரீதம் ஏற்படும் முன் தூண்களின் உறுதித்தன்மையை சோதித்து பலப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. புதுச்சேரியில் பல்வேறு அரசு துறைகளில் பணிபுரியும் 11 முதுநிலை எழுத்தர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். புதுச்சேரியில் தற்போது அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. அதன்படி துறைகளில் உள்ள பணியாளர்களுக்கான பதவி உயர்வு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி அரசு குழந்தைகள் மருத்துவமனை, சட்டத்துறை, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, மின்துறை, அரசு பள்ளிக்கல்வித்துறை உள்ளிட்டவற்றில் பணிபுரியும் 11 முதுநிலை எழுத்தர்களை அதே பதவி அந்தஸ்திலுள்ள வேறு துறைகளுக்கு இடமாற்றி துணைநிலை ஆளுநர் உத்தரவின்படி சார்பு செயலர் ஜெய்சங்கர் அறிவித்துள்ளார். மேலும் இந்திய குடிமை பணி தேர்வில் தேர்ச்சி பெற்று புதுச்சேரி குடிமை பணியை தேர்வு செய்த 2 பேருக்கு பதவி ஒதுக்கி தரப்பட்டுள்ளது. அவர்களில் நிவேதிதா என்பவர் புதுச்சேரி வில்லியனூர் வட்டார மேம்பாட்டு அதிகாரியாகவும், சடேந்தர் சிங் என்பவர் முதுநிலை அதிகாரியாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். 150 நாடுகளின் கொடிகளை 1 நிமிடம் 11 வினாடிகளில் விரைவாக வாசித்து சாதனை படைத்த பெத்தி செமினார் UKG மாணவன் தியாஷை முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் சால்வை அணிவித்து பாராட்டினார். புதுச்சேரி மூலகுளம் பகுதியில் இயங்கி வரும் பெத்தி செமினார் CBSE பள்ளியில் UKG படித்து வரும் மாஸ்டர் தியாஷ் என்ற மாணவன் கொடிகளை கொண்டு உலக நாடுகளின் பெயர்களை சொல்லும் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி முதல்வர் பாஸ்கல்ராஜ் தலைமையில் நடைபெற்ற சாதனை முயற்சியை முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் தொடங்கி வைத்தார். இதனையடுத்து மாணவன் தியாஷ் கொடிகளை கொண்டு 150 உலக நாடுகளின் பெயர்களை 1 நிமிடம் 11 வினாடிகள் 47 செகண்ட் வினாடிகளில் விரைவாகவும் தெளிவாகவும் கூறி சாதனை படைத்தார்.
இதனையடுத்து முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார், மின்துறை உதவி பொறியாளர் சந்திரசேகரன் ஆகியோர் மாணவனுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உட்பட மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஆரோவில்லில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக ஆளுநர் ரவி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பெஞ்சல் புயலால் விழுப்புரம் மாவட்டம் பெரும்பாலான பகுதி பாதிப்படைந்தது. வானூர் அடுத்த ஆரோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இந்த பெஞ்சல் புயலின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் தமிழக ஆளுநர் RN Ravi 68வது ஆட்சிமன்ற குழு கூட்டத்திற்கு இன்று ஆரோவிலுக்கு வருகை புரிந்தார். ஆட்சிமன்ற குழு கூட்டத்தை முடித்துவிட்டு ஆரோவிலில் உள்ள பரத் நிவாசில் ஆரோவில் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள புயலால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்நிகழ்வில் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், ஆரோவில் செயலர் ஜெயந்தி ரவி மற்றும் துணை செயலர் ஸ்வர்ணாம்பிகா உடன் இருந்தனர். மேலும் ஆரோவில் சுற்றியுள்ள கிராமப்புற மக்களுக்கு அவர்களின் மேம்பாட்டிற்காக சுமார் 5 கோடி ஆரோவில் அறக்கட்டளை சார்பாக நிதி ஒதுக்கியுள்ளதாக ஆரோவில் அறக்கட்டளை செயலாளர் தெரிவித்தார். ஆரோவில் அறக்கட்டளையின் 68வது ஆட்சி மன்ற கூட்டம் தமிழக ஆளுநர் ரவி தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில்லில் பல்வேறு கட்ட திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விவாதிக்கும் கூட்டம் 3 மாதங்களுக்கு ஒருமுறை நடப்பது வழக்கம். அந்த வகையில் ஆரோவில் அறக்கட்டளையின் அலுவலக மாநாட்டு அறையில் 68வது ஆட்சிமன்ற கூட்டம் தமிழக ஆளுநரும் ஆரோவில் அறக்கட்டளை தலைவருமான ரவி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அறக்கட்டளையின் செயல்பாடுகள், தற்போதைய திட்டங்கள் மற்றும் எதிர்கால வளர்ச்சி குறித்து விரிவான விவாதம் நடைபெற்றது. மேலும் ஆரோவில் சமூக, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாடு தொடர்பான பல்வேறு முக்கிய முடிவுகளும் எடுக்கப்பட்டன. புதுச்சேரி 12வது சர்வதேச ஆவணப்பட குறும்பட திருவிழா இன்று புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் துவங்கியது. புதுச்சேரி 12வது சர்வதேச ஆவணப்பட குறும்பட திருவிழா இன்று புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஆடிட்டோரியத்தில் துவங்கியது. பாண்டிச்சேரி பல்கலைக்கழக மின்னணு ஊடகம் மற்றும் வெகுஜன தொடர்பியல் துறையும் இந்திய தேசிய திரைப்பட வளர்ச்சிக் கழகம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம், புதுச்சேரி திரைப்பட இயக்கம் ஆகியவை இணைந்து நடத்திய இந்த சர்வதேச ஆவணப்பட குறும்பட திருவிழாவை சிறப்பு விருந்தினராக சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணி கரசு, பிலிம் மேக்கர் ஆனந்த் பட்வர்தனன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்த குறும்பட திருவிழாவில் சுமார் 36 குறும்படங்கள் மற்றும் ஆவணப்படங்கள் திரையிடப்பட உள்ளன. 3 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த ஆவணப்பட குறும்பட திருவிழாவிற்கு அனுமதி இலவசம்.
புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பத்தில் இரு மீனவ கிராமத்தை சார்ந்த 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள், மீனவ பெண்கள் தூண்டில் வளைவு அமைக்காத தமிழக அரசை கண்டித்து புதுச்சேரி சென்னை ECR சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டத்திற்குட்பட்ட 19 கடலோர மீனவ கிராமங்களுக்கு கடல் சீற்றம் காரணமாக கடல் அரிப்பு ஏற்பட்டு மீனவ கிராமங்கள் கடலில் அடித்து செல்லப்படும் சூழல் தொடர்ந்து நிலவி வருகிறது. எனவே இந்த மீனவ கிராம கடலோர பகுதிகளில் கற்களை கொட்டி தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்று மீனவர்கள் கடந்த 15 வருடங்களாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்போது புயல் மற்றும் கனமழையால் கடலோர மீனவர் கிராமத்தில் பெரும்பாலான இடங்களில் கடல் அரிப்பு ஏற்பட்டு படகுகள் கடலுக்குள் அடித்து செல்லப்பட்டன. இதனால் ஆத்திரமடைந்த நடுக்குப்பம் மீனவ கிராமம், சோதனைக்குப்பம் மீனவம் கிராமத்தை சார்ந்த மீனவர்கள் தங்களது வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதிக்கப்படுவதாக கூறியும் உடனடியாக கடலில் கற்களை கொட்டி தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் ஆளும் தமிழக அரசை கண்டித்தும் இன்று கோட்டக்குப்பம் ரவுண்டானா எல்லையில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மீனவ கிராம பெண்கள் மற்றும் மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக புதுச்சேரி சென்னை ECR சாலையில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த கோட்டக்குப்பம் DSP Sunil தலைமையிலான போலீசார் மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக உங்கள் கோரிக்கைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததைத் தொடர்ந்து மீனவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அரியாங்குப்பம் தொகுதி முழுவதும் அனுசரிக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் அனுசரிக்கப்பட்டது. இதில் வீராம்பட்டினத்தில் அமைக்கப்பட்டுள்ள MGR ஜெயலலிதாவின் திருவுருவ சிலைக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் நிர்வாகிகள் ஒன்று கூடி மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் மற்றும் தேங்காய்த்திட்டு பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு தொகுதி அதிமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் சுப்பையா நகர் பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய மக்கள் சுமார் 300 நபர்களுக்கு குடைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து RK நகர் பகுதியில் பெரியார் சிலை அருகில் ஒவ்வொருவருக்கு தள்ளுவண்டி அமைத்துக் கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் ராஜா உட்பட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் ஒரே முறை எண்ணெய் பயன்படுத்தி சுகாதாரமான முறையில் வாடிக்கையாளர்களுக்கு உணவு வழங்கிய நிறுவனங்களை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். உணவகம், இனிப்புகள் தயாரிக்கும் இடங்களில் ஒரு முறைக்கு மேல் எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறான எண்ணெய் உடல் நலத்திற்கு கேடானது. கூடுதல் முறை பயன்படுத்தும் எண்ணெய் மூலம் தயாரிக்கும் உணவை சாப்பிடுவோருக்கு புற்றுநோய் உள்ளிட்ட பிற உடல் நலக்கேடு ஏற்படும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அவ்வப்போது விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இதனையேற்று காரைக்காலில் சுகாதாரமான முறையில் எண்ணெய் பயன்படுத்தக்கூடிய 10 நிறுவனங்கள் தேர்வு செய்து என்விரோ கிரீன் எனர்ஜி என்கின்ற நிறுவனம் சார்பிலான பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சுகாதாரமான முறையில் எண்ணெய் பயன்படுத்திய அந்நிறுவன உரிமையாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உணவு பாதுகாப்பு அதிகாரி ரவிச்சந்திரன், நுகர்வோர் கூட்டமைப்பு தலைவர் வழக்கறிஞர் திருமுருகன், செயலாளர் சிவக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு நேரடியாக புகார் அளிக்கும் வகையில் புகார் பெட்டியினை ஆட்சியர் மணிகண்டன் அறிமுகம் செய்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் மாணவர்கள் நேரடியாக மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளிக்கும் வகையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் இன்று ஆட்சியர் புகார் பெட்டியினை முதற்கட்டமாக 10 அரசு பள்ளிகளுக்கு அறிமுகம் செய்தார். இந்த புகார் பெட்டியின் சாவி மாவட்ட ஆட்சியர் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் என்றும், மேலும் இந்த புகார் பெட்டியில் அளிக்கப்படும் புகார்களை மாவட்ட ஆட்சியர் பள்ளிகளுக்கு நேரடியாக வந்து புகார்களை பார்வையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், புகார் பெட்டியில் மாணவ மாணவிகள் அச்சமின்றி புகார்களை அளிக்கலாம் என்றும் மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்துள்ளார். நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் வம்சதிரெட்டி தலைமையில் பொதுமக்கள் குறை தீர்வு கூட்டம் நடைபெற்றது. புதுவை அரசு காவல்துறை சார்பில் நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் வம்சதிரெட்டி தலைமையில் குறை தீர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த குறை தீர்வு கூட்டத்தில் நெட்டப்பாக்கம், கரியமாணிக்கம், மடுகரை, சூரமங்கலம், ஏரிப்பாக்கம், பண்டசோழ்நல்லூர், கல்மண்டபம் உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று குறைகளை எழுத்துப்பூர்வமாக அளித்தனர். இதுகுறித்து காவல் கண்காணிப்பாளர் வம்சதிரெட்டி கூறுகையில், பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட புகார்கள் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக அதற்கான தீர்வு காணப்படும் என்றார். இந்த குறைதீர்வு கூட்டத்தில் திருக்கனூர் காவல் நிலைய வட்ட ஆய்வாளர் ராஜ்குமார், நெட்டப்பாக்கம் உதவி ஆய்வாளர் வீரபத்ரன், திருக்கனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பிரியா, திருபுவனை உதவி ஆய்வாளர் குமரவேல், காட்டேரிக்குப்பம் உதவி ஆய்வாளர் தமிழரசன், மங்களம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பெரியசுவாமி மற்றும் காவல்துறையின் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். மேற்கொண்டு ஒவ்வொரு சனிக்கிழமைகளில் பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம் நடைபெறும் என்றும் பொதுமக்கள் பங்கேற்று குறைகளை தெரிவிக்கலாம் என்றும் காவல்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்பட்டது.
புயல் சேதத்தை பார்வையிட மத்திய குழு 8ஆம் தேதி புதுச்சேரிக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெஞ்சல் புயல் சேதத்தை பார்வையிட்டு மதிப்பிட மத்திய குழுவை அனுப்புமாறு மத்திய அரசை புதுச்சேரி அரசு கேட்டுக் கொண்டது. அதன் பேரில் வருகின்ற 8 மற்றும் 9ஆம் தேதி என 2 நாட்கள் டெல்லியிலிருந்து புயல் சேதத்தை ஆய்வு செய்ய மத்திய இணை செயலர் ராஜேஷ் குப்தா தலைமையில் மத்திய குழு புதுவை வருகிறது. இதனையொட்டி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், பொதுப்பணித்துறை, வேளாண், உள்ளாட்சி, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு, சுற்றுலாத்துறை உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் சேத விவரங்களை சேகரித்து அறிக்கையாக சமர்ப்பிக்க உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதனையடுத்து அனைத்து துறைகளிலும் சேத விவரங்களை மதிப்பிட்டு அறிக்கை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் நெட்டப்பாக்கம் தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு மானியத் தொகை பெறும் ஆணையை துணை சபாநாயகர் ராஜவேலு வழங்கினார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் நெட்டப்பாக்கம் தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு மானியத் தொகை வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு கலந்து கொண்டு 16 நபர்களுக்கு 2 மற்றும் 3ஆம் தவணையாக 12,20,000 வழங்கினார். அதேபோல மூன்றாம் தவணையாக 25 நபர்களுக்கு ரூபாய் 1,10,000 வீதம் 53,90,000 வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை ஆய்வாளர் ஏழுமலை மற்றும் NR Congress நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புயல் மற்றும் மழை காரணமாக பள்ளி விடுமுறை விடப்பட்டதால் சனிக்கிழமைகளில் பள்ளிகள் இயங்கும் என்று கல்வித்துறை அறிவித்துள்ளது. பெஞ்சல் புயல் மற்றும் தொடர் கனமழையால் கடந்த 27, 28 மற்றும் 29 ஆகிய 3 நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. இந்த வேலை நாட்களை ஈடு செய்யும் வகையில் வருகின்ற 7, 14 மற்றும் 21 தேதி என 3 சனிக்கிழமைகளில் பள்ளிகள் இயங்கும் என்று பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலின் பரிசோதனையை கட்டாயமாக்கும் வகையில் டாக்டர் ப்ளூ இந்தியா என்னும் அறக்கட்டளை தொடங்கப்பட்டது. புதுச்சேரி கிழக்கு கடற்கரை மருத்துவமனைகளின் தலைவரான மருத்துவர் முருகேசன் இன்சுலின் பரிசோதனையை கட்டாயமாக்கும் வகையில் டாக்டர் ப்ளூ இந்தியா அறக்கட்டளையை புதுச்சேரியில் தொடங்கியுள்ளார். இந்த அறக்கட்டளை தொற்று இல்லாத நோய்கள், இன்சுலின் அளவினால் ஏற்படும் பக்கவாதம், மாரடைப்பு உள்ளிட்ட பாதிப்புகளை தடுக்கும் வகையில் தொடங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அறக்கட்டளை தொடர்ச்சி நிகழ்ச்சியில் புதுவை அரசின் ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை செயலர் உதயகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் புதுவை சுகாதார மற்றும் குடும்ப நல சேவை முன்னாள் இயக்குநர் டாக்டர் திலீப்குமார் பாலிகா, இந்தி மருத்துவ முறை முன்னாள் இயக்குநரும் க்ளூனி மருத்துவமனைகளின் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரியுமான டாக்டர் ரங்கநாத், மத்திய அரசின் மசாலா வாரிய இயக்குநர் ஓய்வு கண்ணன் ஆகியோர் வாழ்த்து பேசினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிழக்கு கடற்கரை மருத்துவமனைகளின் முதன்மை நிர்வாக அதிகாரி டாக்டர் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். புதுவை மாநில சுகாதாரத்துறையின் புதிய இயக்குநராக மருத்துவர் ரவிச்சந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். புதுவை மாநில சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறையின் இயக்குநராக இருந்த ஸ்ரீராமலு கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி பணி ஓய்வு பெற்றார். அவர் இந்திரா காந்தி பொது மருத்துவமனை கண்காணிப்பு அதிகாரி பொறுப்பிலும் நியமிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. மாநில சுகாதாரத்துறை இயக்குநர் பொறுப்பை புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் செவ்வேல் கவனித்து வந்தார். இந்நிலையில் தற்போது மருத்துவமனையின் நுண்கதிர் சிகிச்சை பிரிவு மூத்த மருத்துவர் ரவிச்சந்திரன் புதுவை மாநில சுகாதாரத்துறை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை சுகாதாரத்துறை சார்பு செயலர் முருகேசன் பிறப்பித்துள்ளார். கர்மயோகி பாரத் திறன் மேம்பாட்டு ஆணையமும் புதுவை அரசு நிர்வாக சீர்திருத்தத்துறையும் திறன் மேம்பாட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டன. புதுச்சேரியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்ற புரிந்துணர்வு ஒப்பந்த நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் முன்னிலையில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கையொப்பமிட்டு ஆவணங்களை பரிமாறிக்கொண்டனர். இதனையடுத்து திட்டம் குறித்து பேசிய ஆளுநர் கைலாசநாதன், இந்த திட்டத்தில் அரசு பணியாளர்களுக்கு அளிக்கப்படுகின்ற பயிற்சிகள் அவர்களின் திறன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களின் திறன் மேம்பாட்டை அரசானது நிர்வாகத்திற்கு பயன்படுத்திக் கொள்வதே புதிய நிர்வாக நடைமுறையாகும். ஆகவே அரசு துறை அதிகாரிகள் அனைவரும் இணையதள பயிற்சியில் தங்களை பதிவு செய்து பயிற்சியை நிறைவு செய்தும் அவசியம். பிரதமர் modi நாடு முழுவதும் செயல்படுத்தியுள்ள திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டமானது தற்போது புதுச்சேரி ஒன்றியத்திலும் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பிச்சைவீரன்பேட் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரன்பேட் பகுதியில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. இதில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தொகுதியின் செயலாளர் வாகை செல்வன் தலைமை தாங்கினார். கிறிஸ்துவ சமூக நீதி பேரவை மாநில துணை செயலாளர் ஆனந்த் ஒபேனஸ், தொகுதியின் துணை செயலாளர் காமராஜ், தொழிற்சங்க நிர்வாகிகள் மோகன், கமலநாதன், சத்தியமூர்த்தி, இளைஞர் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் வேல்முருகன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் இளங்கோ நன்றி உரையாற்றினார்.
சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நீலாவதி அம்மனுடன் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் மற்றும் நவகிரக கும்பாபிஷேக விழா துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், அமைச்சர் சரவணகுமார் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ நீலாவதி அம்மன் உடன் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் மற்றும் நவகிரக நூதன ஆலய ஜூர்ணோதோரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சட்டமாமேதை அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் தலைமையில் சட்டமன்றம் எதிரில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டாக்டர் அம்பேத்கர் மணிமண்டபத்தில் உள்ள அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் சக்திவேல், செயலாளர் புருஷோத்தமன், பொருளாளர் சுரேஷ், துணை செயலாளர் ஏகாம்பரம் மற்றும் அனைத்து கிராமங்களிலுள்ள பழங்குடியின தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அண்ணல் அம்பேத்கரின் நினைவு தினத்தையொட்டி ஆதி திராவிடர் நலத்துறையில் இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் அதிகாரிகள், ஊழியர்கள் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் 68வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. ஆதி திராவிடர் நலத்துறை வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள், ஊழியர்கள் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனையடுத்து ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் கடற்கரை சாலையிலுள்ள அம்பேத்கர் மணி மண்டபத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் ஆதி திராவிடர் நலத்துறை செயலர் டாக்டர் முத்தம்மா, இயக்குநர் இளங்கோவன் உட்பட துறை அதிகாரிகள், ஊழியர்கள் அம்பேத்கர் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சட்டமேதை அம்பேத்கரின் 68வது நினைவு தினத்தை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமேதை அம்பேத்கரின் 68வது நினைவு தினத்தை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், தொண்டமானத்தம், துத்திப்பட்டு, கரசூர் ஆகிய பகுதிகளில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து சட்டமேதை டாக்டர் அம்பேத்கருக்கு புகழ் அஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர் என திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஜிப்மரில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு தினம் ஜிப்மர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் புகழஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. புதுச்சேரி ஜிப்மரில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு தினம் ஜிப்மர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பாக பொதுச் செயலாளர் வேல்முருகன் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக ஜிப்மர் பொறுப்பு இயக்குநர் டாக்டர் அப்துல் அமீத் மற்றும் பொறுப்பு மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் ரவி சித்தோரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக doctor Gautam Rai, doctor Rangabashyam, doctor Lalgudi Narayanan, Durairajan, dean Sankareswari Shanthi, மூத்த நிர்வாக மற்றும் தோட்ட அதிகாரி ஹவா சிங், SC ST தொடர்பு அதிகாரி பேராசிரியர் டாக்டர் வினோத்குமார் சஹா, SC ST குறைதீர்ப்பு அலுவலர் பேராசிரியர் டாக்டர் லெனின் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஜிப்மர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர் நலசங்கம் நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், கிரியனோஸ் கமிட்டி உறுப்பினர்கள், ஜிப்மர் ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு சட்டமேதை டாக்டர் அம்பேத்கருக்கு புகழஞ்சலி மற்றும் வீரவணக்கம் செலுத்தினார்கள். சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தையொட்டி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு ஆளுநர், முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜெயக்குமார், சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், அசோக் பாபு, பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, கல்யாண சுந்தரம், லட்சுமிகாந்தன், பிரகாஷ்குமார், ரமேஷ் மற்றும் பலரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கடற்கரை சாலையில் அமைந்துள்ள சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் மணிமண்டபத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ், திமுக, அதிமுக, பாஜக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சியினர் உட்பட பல்வேறு அமைப்பினர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அமமுக இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் மற்றும் புதுநகர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மேற்கு மாநில செயலாளர் ST Sekar அறிவுறுத்தலின்படி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam தலைமையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. நினைவு தினத்தை போற்றும் வகையில் அலங்கரிக்கப்பட்ட முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மூலகுளம் மற்றும் புதுநகர் பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கட்சியின் தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.